இந்தியாவில் பெண் சக்தி என்பது நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகிக்கிறது. நாட்டின் குடியரசுத் தலைவர் முதல் வீட்டின் குடும்பத் தலைவி வரை பெண்களுக்கான முக்கியத்துவத்தை மையமாக கொண்டு பல்வேறு திட்டங்களை வகுத்து வரும் மத்திய அரசு நாரி சக்தி வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கிறது. இத்தகைய வாய்ப்பை பயன்படுத்தி தேசத்தின் பெருமைமிகு பணியான இராணுவ பணியை துணிச்சலுடன் தேர்வு செய்யும் பெண்களின் பின்னால் இருக்கும் ஒவ்வொரு கதைகளும் கண்ணீரும் உணர்ச்சியும் கொண்டிருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமில்லை. சென்னை இராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் ஓராண்டு கால கடுமையான பயிற்சிக்கு பிறகு லெப்டினன்ட் அதிகாரிகளாக பொறுப்பேற்றுள்ள யஸ்வினி தாக்கா மற்றும் உஷா ராணி ஆகியோரின் கதைகள் கேட்பவர் மனதை உருகச் செய்யும். கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி இந்திய இராணுவத்தின் கருப்பு நாள் மட்டுமல்ல, இந்தியாவின் கருப்பு நாளாகவும் மாறியது. முப்படைகளின் தளபதியான ஜெனரல் பிபின் ராவத் கோவை மாவட்டம் சூலூர் விமானத்தளத்திலிருந்து நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டனில் உள்ள இராணுவ தளத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் பயணித்துக் கொண்டிருந்தபோது காட்டேரி அருகே எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. அதே சமயம்தான் லெப்டினன்ட் யஸ்வினியின் வாழ்க்கையும் திருத்தி எழுதப்பட்டது. பிபின் ராவத் பயணித்த ஹெலிகாப்டரை சூலூர் விமானத்தளத்திலிருந்து இயக்கியவர்தான் பைலட் குல்தீப் சிங். சூலூர் விமானத்தளத்தில் பலதரப்பட்ட ஹெலிகாப்டரை இயக்கி வந்த குல்தீப் சிங்கிற்கு விமானப்படையில் சூலூர் ஈரோவில்தான் முதல் போஸ்டிங் கிடைத்திருக்கிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் குல்தீப் சிங்கிற்கும் யஸ்வினி தாகாவிற்கும் சென்னையில் திருமணம் நடைபெற்றது. ஜெய்ப்பூரில் உள்ள பனாஸ்தலி பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் முதுகலை பட்டம் பெற்ற யஸ்வினியின் தந்தை ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ஆவார். தந்தை இராணுவ அதிகாரியாக இருந்ததால் கல்லூரி படிப்பின் போதே 2 முறை இராணுவ சீருடையை அணிய நினைத்த யஸ்வினியின் கனவு நிறைவேறாமல் போனது. ஆனால் ஹெலிகாப்டர் விபத்தில் கணவரை பறிகொடுத்த பிறகு உடைந்து போன அவர் எண்ணற்ற கனவுகளை பறிகொடுத்தார். இருப்பினும் மனம் சளைக்காமல் மீண்டும் ஒருமுறை முயற்சி செய்யவே தேர்ச்சி பெற்றதன் அடிப்படையில் சென்னை இராணுவ அதிகாரிகளுக்கான பயிற்சி அகாடமியில் கால் தடம் பதித்தார்.
I just want to continue his legacy. I just don't want to sit back and cry. I don't want to fold that uniform in the box and just watch him regularly or not. I just want to don that uniform so that his parents will not cry every day, and I just want to make him proud that their son is still alive. I just wanted to make him alive.
இறப்பை சந்தித்த இராணுவ வீரர்களின் துணைவியார் 36 வயது வரையிலும் இராணுவத்தில் இணைந்து பணியாற்றலாம் என்பதை அறிந்து முறைப்படி தேர்வெழுதி தன்னை தயார்படுத்திக் கொண்டார். 26 வயதாகும் யஸ்வினி தன்னை விட மிகவும் இளம் வயதினரோடு பயிற்சி எடுத்து தற்போது லெப்டினன்ட் ஆகியிருக்கிறார். தனது கணவருக்கான இடத்தை இந்திய இராணுவத்தில் மட்டுமல்ல குடும்பத்திலும் பூர்த்தி செய்திருக்கிறார் லெப்டினன்ட் யஸ்வினி. தன்னை ஒவ்வொரு தருணத்திலும் தனது கணவர் பார்த்து பெருமை கொள்வார் எனவும் அவர் மீதான காதல் எப்போதும் குறையாது எனவும் குளிர்ந்த புன்னகையுடன் கூறுகிறார் lieutenant Yashwini.
I just love him and will always do. Just shower me all your love and blessings. I just wanted to tell him I'm there, and you are also here with me always. I just wanted to tell.
யஸ்வினியின் வாழ்க்கை ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் லெப்டினன்ட் உஷாராணியின் வாழ்க்கை மேலும் நம்மை உணர்ச்சி வயப்பட வைக்கிறது. லெப்டினன்ட் உஷாராணியின் கணவர் கேப்டன் ஜக்தர் சிங் பீகார் மாநிலம் கயாவில் இராணுவ கல்வி நிலையத்தில் பணியமர்த்தப்பட்டிருந்தார். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு கயா ரயில் நிலையம் அருகே மர்மமான முறையில் சடலமாக கண்டறியப்பட்டார். உயிரிழந்த ஜக்தர் சிங் சடலம் மீட்கப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. திருமணமாகி இரட்டையர்களை பெற்ற பின்னர் கணவர் இறக்க நேர்ந்ததால் இராணுவ பள்ளியில் ஆசிரியராக தொடர்ந்து வந்த உஷாராணி தனது குழந்தைகளுக்காகவே இராணுவ அதிகாரியாக முடிவு செய்தார்.
Staying with my parents, my parents were taking care of them, which I myself never expected from myself. So as a mother of two, if I can do, anybody can do. So I just wanted to don the same olive green of my husband, to replicate my husband, and so that my kids will also feel proud that their mother has done something after their father.
கணவர் இல்லாத நிலையிலும் ஓராண்டு கால பயிற்சியை நிறைவு செய்து தற்போது லெப்டினன்ட் அதிகாரிகளாக பொறுப்பேற்றுள்ள உஷாராணி, யஸ்வினி தாக்கா ஆகியோரின் இந்த சாதனை இந்திய இராணுவத்தில் நாரி சக்தி திட்டத்தின் கீழ் சாத்தியமாகியிருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் நாகராஜன்.